வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி பத்மலீலா கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி கஜேந்திர வரதர் நகர், அதில் வடக்கு பார்த்த பிளாட்டு அஞ்சரை சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எலைசினல் ரோட்டில் பத்மலீலா கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி, அதாவது ரோட்டு மெயின் ரோட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு நூறு டு நூற்றம்பது மீட்டர் தூரத்தில் மூணாவது தெருவில் வடக்கு பார்த்த பிளாட்டு அஞ்சரை சென்டு விற்பனைக்கு வருது. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, தனிப்பட்டா இருக்குது. உடனே வீடு கட்டலாம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். பார்ட்டி ஒரு சென்டு என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு ஏழை முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு ஏழை முக்கால் லட்சம்னு சொல்கிறாங்க. வடக்கு பார்த்த பிளாட்டு அஞ்சரை சென்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. Thank you friends.